வணக்கம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் அதோட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பதாவது ஜாதகம். அதாவது முப்பத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு பிறந்த நீங்கள் இருபத்தேழு முடிஞ்சு இருபத்தெட்டில் கால் எடுத்து வைக்கிறீங்க. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமை சதய நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க. சதய நட்சத்திர ராகுவோட சாரம் கும்ப ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். கோ ஷா சி சு இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரம் பொருந்துங்கிறதை எடுத்துக்கலாம். வளர்பிறையில ஏகாதசி திதியில நீங்க பிறக்கிறீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். குபேர புள்ளி உங்களுக்கு உண்டானது உத்திராட நட்சத்திரம், சூரியனோட சாரமும், அதிர்ஷ்ட புள்ளி திருவோண நட்சத்திரம் சந்திரனோட சாரமும் சேர்ந்து மகர ராசியில் அமையறனால மகர ராசிக்காரங்க உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறதை நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? உங்களுக்கு கும்பராசி மகர ராசிக்காரங்கனால உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது தான். அவங்க மூலியமா தனவரவோ அதிர்ஷ்டமோ வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. அதாவது கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் கன்னி ராசியை சேர்ந்தது அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சதய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ராகுவோட சாரத்தை தசாபுத்தியை பிறக்கும் போது அனுபவிச்சிருப்பீங்க. அடுத்தது குரு தசை நடக்கும் பதினாறு வருஷம். அதுக்கப்புறம் சனி தசை பத்தொன்பது வருஷம். இப்போதைக்கு சனி தசை தான் உங்களுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சனி தசைனாவே பாதிக்கப்படக்கூடிய லக்கணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கன்னி லக்கணம். இந்த நாலு லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவாங்க. எப்படி பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகிறதோ, விபத்தை ஏற்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டிய சூழ்நிலையோ, கடன்காரங்க கழுத்தை நெரிக்கக்கூடிய தன்மையோ, சரிங்களா? நீங்கள் சுபக்கடன் பண்ணி வச்சிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து விலக்கும், சொத்து உயரக்கூடிய தன்மையும் உங்களுக்கு ஏற்படும். என்றைக்குமே ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அப்படின்னு சொன்னால் அடுத்த ஒரு பிரச்சனையை தூக்கி நீங்கள் தலையில் வச்சுக்கணும். அந்த அந்த பிரச்சனை மற்ற பிரச்சனையெல்லாம் நீக்கிடும். சரிங்களா? அதனால தான் முக்கியமாக இந்த நாலு லக்கணத்துக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க, அதுதான் சிறப்பு. சரி, இந்த ஜாதக ரீதியாக நாடி பலவன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வண்டி வாகனம் நல்ல லாபம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணால் நல்ல லாபம், கட்டணம் சம்பந்தப்பட்ட வேலையோ கட்டட பொருட்கள் சம்பந்தப்பட்ட வேலையோ நல்ல லாபத்தை கொடுக்கும். சில சமயம் விபத்து மூலியமா உங்களுக்கு கை காலில் ஒரு உறுப்பு இழப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். இரத்த குறைபாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க. பின்னாடி இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் ஆண்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். வலது கண் பாதிக்கப்படும், தலை குழந்தை அதுவும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. பையனாக இருந்ததுன்னா ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு. விந்தணு கொஞ்சம் நீர்த்து போகக்கூடிய தன்மையில போயிருங்க. அதனால உயிரணுக்கள் உற்பத்தி கொஞ்சம் குறையும். அதனால குழந்தை பாக்கியத்தை சில பேத்துக்கு இந்த இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? வீட்டுக்காரம்மா அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, தலக்கணம் முடிச்சவ, அழகுக்கு சொந்தக்காரி, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரி வந்து அமைவாங்க. நீங்களும் நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரனாவே இருப்பீங்க.
குரு வக்ரமாக இருக்கிறதுனால நீங்கள் பின்னும் பெறவும், அதாவது முப்பது ஆண்டு காலத்துக்கு மேலே தான் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பை அது கொடுக்குங்க. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களாடைய நீங்கள் சில சமயம் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு கொஞ்சம் ஆளாக வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும். இதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் நீங்கள் மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் இல்லை, நீங்கள் வீட்டிலேயே இருந்து தொழில் செய்யக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அப்போனா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்காக இருந்ததுன்னா நல்ல லாபம். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகள் நல்லா வருங்க. கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும். ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் வரும். நீங்கள் எப்பயுமே தலக்கணம் பிடிச்ச புள்ள அப்படிங்கிற பேரை தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை, அழகுக்கு சொந்தக்காரி. சரிங்களா? இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. இதுவே கோச்சார ரீதியாக நம்ம பார்க்கும்போது திருமணமாகாமல் இருந்தீங்க ஆண்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன திருமண யோகம் ஒரு வருஷ காலம் முடிய அதுக்கப்புறம் தான் அமையும் அப்படிங்கிறது. அதாவது வர்ற சித்திரை போய் அதுக்கு அடுத்த சித்திரையில தான் அமையும் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்கணும். வீடு வாசல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அப்போ தான் அது அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? வண்டி வாகனத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க. இப்பயே விபத்து சந்திக்கக்கூடிய யோகமும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் உங்களுக்கு மேலும் தகவல்களை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.